Hi all, உங்கள் முகம் வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் ரொம்பவே டல்லாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த நல்ல கிளாஸ் ஸ்கின் ரிசல்ட் தரக்கூடிய இந்த ஃபேஸ் மாஸ்க்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும்.
ஃப்ரீசரில் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிடலாம்.
சிம்பிளாக ஈஸியாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சேனலில் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்லாம் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு வேக வச்ச ரைஸ் எடுத்திருக்கேன். இது மார்னிங் வச்ச ரைஸு நான் ஈவினிங்காக எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ஹாஃப் தக்காளி வந்து சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் தயிர். நீங்கள் வந்துட்டு லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இரிட்டேஷன் இருக்கவங்க வேணாம். ஸோ இந்த மூணையும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அன்றைக்கே யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கே வந்து கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஃப்ரீசரில் வைக்கக்கூடிய மோல்டிங் இல்லைன்னா ஐஸ்கிரீம் கப் அந்த மாதிரி எது கிடைச்சாலும் நீங்கள் அதில் வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி அதை ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் ரெகுலராக வந்து ஃபேஸில் வந்து நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 10 to 20 minutes கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். அழுக்கு எல்லாம் எடுத்துரும். நம்ம வந்து லெமன் ஜூஸு தக்காளி எல்லாம் சேர்த்துறதுனால அழுக்கெல்லாம் எடுத்து அரிசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல குட்னஸ் வந்து உங்களோட ஃபேஸை வந்து நல்ல ஒரு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். தயிரும் வந்து நம்மளை முகத்தில் இருக்க அழுக்கையெல்லாம் எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீசரில் வந்துட்டு மோல்டிங் இருக்கும். அதில் குட்டி குட்டி பீசஸாக கூட நீங்கள் மோல்டு பண்ணி ஊற்றி எடுத்து நீங்கள் அது டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய பீசஸாக வேணும்னா அதை கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு லைக் சோப் மாதிரி வந்துடும். அது வந்து ஜெல்லி ஃபார்மில் இருக்கும். Because நம்ம அதை வந்து ஒரு 4 டேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீக்லி ஒன்ஸு இதை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சு ஒரு 4 டேஸ் யூஸ் பண்ணிங்கன்னா 1 மந்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.